47 ஆண்டு வரலாறும் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து உருவான பெருமை கொண்ட சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வெள்ளி விழா காணும் இதயக்கனியை வாழ்த்துகிறது. வெள்ளி விழா காணும் இதயக்கனி பொன் விழா காணவும் வாழ்த்துக்கள். கு. கண்ணன், மாவட்ட அவைத்தலைவர், விழுப்புரம் மாவட்ட அஇஅதிமுக, ஜனவரி 2025. வெள்ளி விழா ஆண்டில் இதயக்கனி ஒரு உலக சாதனை. மூன்றாம் தாய் எம்ஜிஆர். 38, கடலூர்-கே. முருகுமணி. எழுதுகோள் தெய்வம், இந்த தமிழ் எழுத்தும் தெய்வம் என்றார் மகாகவி பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ செய்தல் வேண்டும் என்ற மகா கவியின் பேராசை என்பது ஒரு மொழி மட்டும் அறிந்த கவியின் ஆசை அல்ல. பன்மொழி வித்தகர் பாரதியின் மன வெளிப்பாடு என்பது ஈடு இணை இல்லா ஒரு கட்டளை என்றே நாம் மனதில் ஏற்று நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் திராவிட இயக்கத்தின் ராஜகவி பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளான தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவது இல்லை என்ற தமிழ் தொண்டின் சிறப்பை இத்தரணியில் அண்ணாவும் எம்ஜிஆர் அவர்களும் தங்களது தமிழ் தொண்டால் நிறை மாந்தர்களாக திகழ்ந்து சாகா நிலை, புகழின் சாகா நிலை, சாயா நிலை என்ற நிலைத்த நீடித்த புகழுடன் இன்றும் நம் மக்கள் மனதில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். ஈன்றாளோடு என்ன கடவுளோ இல்லை, ஈன்றாளோடு என்ன கடவுளோ இல்லை என்ற பழந்தமிழ் இலக்கிய கூற்று என்னளவில் என் தாயார் திருமதி தனலட்சுமி குப்புசாமி என்பவர் என் முதல் தாய், தெய்வத்தாய்.
அண்ணா, எம்ஜிஆர் போன்றவர்களின் கலை மற்றும் அரசியல் அரசு மூலம் தொண்டு செய்து உலக அளவில் செம்மொழி சிறப்புடன் நமக்கு பெருமை சேர்த்து வரும் தமிழ் மொழியாம் என் அன்னை தமிழ்மொழி எனக்கு இரண்டாம் தாய். திராவிட இயக்க ஆராய்ச்சியாளரின் கூற்றுப்படி திராவிட இயக்கம் வெறும் அரசியல் கட்சி மட்டுமல்ல, அது ஒரு பண்பாட்டு கலாச்சார இயக்கமும் கூட. அதற்கென்று சித்தாந்தம் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க பிரச்சார யுக்திகளும் இருக்கின்றன. அந்த அந்த காலகட்டத்திற்கேற்ப புதிய யுக்திகள் அவ்வளவையும் திராவிட இயக்கம் கையாண்டு வருகிறது. அதனால் திராவிட இயக்கம் அரசியலில் வெற்றியை தமிழ்நாட்டில் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிறது. இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் ஏன் கடந்த 1967ஆம் ஆண்டு முதலான நிலை. தந்தை பெரியாரின் சமூக சீர்திருத்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு பேரறிஞர் அண்ணா கண்ட இயக்கம் அழகு தமிழ், அடுக்குமொழி, தமிழ் சரித்திர குறிப்புகள், புள்ளி விவரங்கள் கொண்ட மேடை பேச்சு, தம்பிக்கு கடிதம், நாடகம், திரை உலகம் என அத்தனை தடங்களிலும் பயணித்து மக்களை திராவிட இயக்கம் தன் பக்கம் திருப்பி வெற்றியை நிலை நிறுத்தியது. இந்த திராவிட இயக்க வெற்றிக்கு அண்ணாவால் இதயக்கனி என்ற சிறப்பு பெற்ற எம்ஜிஆர் தன் திரை உலக பயணம், தன் பொருள் செலவு, பிரச்சார பயணம் என எல்லாமுமாக திகழ்ந்து திராவிட இயக்கத்தின் திருமுகமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வெற்றிக்கு அடித்தளமிட்டதோடு அசைக்க முடியாத திராவிட இயக்கத்தின் வெற்றி வரலாற்றை தமிழ்நாட்டில் அமைத்து காட்டினார். என் போன்றவர்கள் பல்வேறு காரணிகளால் நேரடியாக அரசியல் களம் காண முடியாது. ஆனால் எம்ஜிஆர் என்ற மகோன்னத மனிதரால் அரசியல் களம் கண்டு சாதி, மத, வசதி, பெரும்பான்மை, இனம் இவைகளை கடந்து எதிர்கொண்டு ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கள பணியாளராக வாழ்ந்திட எம்ஜிஆர் என்ற மகா சக்தி தான் காரணம். அந்த என் அரசியல் பயணத்தில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் எனக்கு பெருமைதான் உயர்ந்து நிற்கிறது. எனவே எம்ஜிஆர் எனக்கு மூன்றாம் தாய் ஆகிறார். என் தாய் என் அழகு தமிழ், என் இறை நிகர் எம்ஜிஆர் என என் மூன்றாம் தாய் ஒரு நிறைவு நிலைக்கு வருகிறது. இந்த மூன்றாம் தாய் எம்ஜிஆர் தொடர் வெளிவர காரணமான என் இதயம் நிறைந்த இதயக்கனி ஆசிரியர் திரு எஸ். விஜயன் அவர்களின் கடின உழைப்புக்கும் அவரது ஆதரவுக்கும், மேலும் அந்தந்த பகுதிக்கு உரிய கருத்துக்களுக்கு ஏற்ப உரிய புகைப்படங்களை தேடி கண்டு பிடித்து என் எழுத்துக்கு வலு ஊட்டிய அவரின் ஈடுபாடு என்பது வார்த்தையால் நன்றி என்று கூறி முடித்து கொள்ள முடியாது. இந்த பிறவி என்பது என் போன்றவர்களுக்கு எம்ஜிஆர் புகழ் பாடுவது என்பது போல் திரு ஆசிரியர் இதயக்கனி எஸ். விஜயன் அவர்களுடனான எனது தொடர்பு என்பது குடும்ப உறவாக எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்ச்சி கலவையுடன் கூடியது. அது என்றும் தொடரும், தொடர எம்ஜிஆர் அருள் புரிய வேண்டும். இதயக்கனி வாசகர்கள் என் தொடருக்கு தொடர்ந்து கடிதம், தொலைபேசி மூலம் தந்த ஆதரவு என்பதுதான் நான் கடந்த 3 ஆண்டுகளாக 36 மாதங்கள் எழுத காரணமாக அமைந்தது. பொதுவாக எம்ஜிஆர் பக்தர்கள் படிப்பதில் ஆர்வம் இல்லாதவர்கள் என்று பழைய நிலைப்பாடு முறியடிக்கப்பட்டு உள்ளதாக உணர்கிறேன். நன்றி. மேலும் மூத்த பத்திரிகை ஆசிரியர் என் வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய தராசு ஷியாம் போன்றவர்கள் என் தொடரை படித்து தனது நேர்காணல் கலந்துரையாடலில் டிவியில் பேசியது என்பது என் அளவில் இறைநகர் எம்ஜிஆர் புகழ் மீது நடுநிலையாளர்கள், நல்லவர்கள், நாட்டு நடப்பில் ஆர்வம் உள்ளவர்கள் மீது ஒரு கூடுதல் மதிப்பை உயர்த்தியதாக நினைத்து அண்ணன் தராசு ஷியாம் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பொழுதும் ஒரு அரசியல்வாதி அல்ல. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் என் போன்றவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. அறிவார்ந்த அர்ப்பணிப்பு உடன் கூடிய பேரறிஞர் அண்ணா, பாரத ரத்னா எம்ஜிஆர், அன்னை தமிழ் ஆகியவற்றின் புகழ் காக்கும் ஒரு எளிய தமிழன், திராவிடன், இந்தியன், ஓய்வை வேண்டா உழைப்பாளி. அன்புடன் கே. முருகுமணி, எம்ஜிஆர் பக்தன். இதயக்கனியில் தொடராக வெளிவந்த இந்த பகுதிகளுடன் வேறு சில பகுதிகளும் மனிதநேயர் எம்ஜிஆரின் மறைவிற்கு பின் நடந்தவை இணைத்து வெகு விரைவில் புத்தக வடிவம் பெறுகிறது. மூன்றாம் தாய் ஆசிரியர். எனக்கு மூன்றாம் தாய் எம்ஜிஆர். மூன்றாம் தாய் எம்ஜிஆர். 38, கடலூர் கே. முருகுமணி.